புறா வருது பாருங்க வெளியில். வாத்து வந்து கூஸ், கூஸ் வாத்து, கூஸ் வாத்து, பெங்கால் கூஸ். ஆ, இந்த வருது பாருங்க, இங்கேருந்தே எடுக்கலாம் நீங்கள். என்னுடைய பெயர் வந்து இளஞ்செழியன். இந்த கிராமத்து பேர் வந்து சித்தமல்லி மேல்பாதி, திருவாரூர் மாவட்டம், நீடாமங்கலம் ஒன்றியத்தை சேர்ந்தது. நான் வந்து வேளாண்மை துறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வந்து வேளாண்மை அலுவலர், வேளாண்மை உதவி இயக்குனர், வேளாண்மை துணை இயக்குனராக வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றேன் ரெண்டாயிரத்தி பதினேழில். அதுக்கு பிறகு வந்து தஞ்சாவூரில் Ponnaiya Ramajayam Institute of Science and Technology, அதாவது பிரிஸ்டும்பாங்க, அந்த இதில் வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜில் வந்து டீனா மூணு வருஷம் இருந்தேன் ரிட்டையர் ஆன உடனே. அதுக்கு பிறகு வந்து வேளாண்மை துறையிலே திரும்ப வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். அதாவது ஓய்வு பெற்ற பிறகு வந்து ஒரு ஆலோசகராக வந்து இருந்துக்கிட்டு இருக்கேன் வேளாண்மை துறையில். இப்போ வந்து நான் இங்கே வந்து இந்த சித்தமல்லி கிராமத்தில் வந்து எனக்கு சொந்தமான நிலம் வந்து ஒரு நாற்பது ஏக்கர் இருக்குது. இந்த நாற்பது ஏக்கரில் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையமாக வந்து நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து நாற்பது ஏக்கர் நிலம் நெல் சாகுபடி, மூன்று போகமும் வந்து நெல் சாகுபடி தான் பண்ணுறோம். குறுவையில் நெல் சாகுபடி, அப்புறம் தாழ்டியில் நெல் சாகுபடி, அப்புறம் கோடையில் நெல் சாகுபடின்னு மூன்று போகம் பண்ணுறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆடுதுறை ரகங்கள் தான் இங்கே சாகுபடி பண்ணுவோம், குறுவையிலையும் கோடையிலையும். ஆடுதுறை ஐம்பத்தி மூணு, முதல்ல ஆடுதுறை நாற்பத்தி மூணு சாகுபடி பண்ணோம். அப்புறம் வந்து ஆடுதுறை ஐம்பத்தி மூணு, இப்போ ஆடுதுறை ஐம்பத்தி ஒம்பது குறுவையில் சாகுபடி பண்ணுறோம். அதே போல் கோடையிலையும் ஐம்பத்தொம்போது தான் சாகுபடி பண்ணுவோம். தாழ்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திரா கல்ச்சர்பாங்க, எம்டியூ எழுபது இருபத்தொம்போது அந்த ரகத்தை சாகுபடி பண்ணுவோம். இப்போ இந்த வருஷம் வந்து ஆடுதுறை அறுபது அப்படிங்கிற ரகத்தை வந்து சாகுபடி பண்ண போகிறோம். நம்ம தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் ஆடுதுறையில் வந்து விதை நெல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது அறுவடை ஆனோன்னா அது வந்து நடுறதுக்கு வந்து ரெடி பண்ணுவோம். இது இல்லாமல் மீன் குளம் வச்சுருக்கோம். மீன் குளத்தில் ரெண்டு வகையான மீன் குளம் இருக்குது, மூணு வகையான மீன் குளம் இருக்குது. ஒன்று வந்து விரால் மீன் மட்டும் வளர்க்குறதுக்குள்ள மீன் குளம். அதில் வந்து வலை கட்டியிருக்கணும். கம்பி வலை கட்டினா தான் வந்து அது மீன் வந்து வெளில போகாது. இல்லைன்னா விரால் மீன் வந்து ஜம்ப் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அப்படியே ஒரு மழை பெஞ்சதுன்னா எல்லாமே வெளியேறிடும். அதனால் அதுக்கு மட்டும் வலை போட்டிருக்கோம். இன்னொரு குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்லா, ரோகு, மிர்கால். கட்லா மேல் பகுதி, ரோகு நடுவில், மிர்கால் வந்து தரைப்பகுதியில் இருக்கும். இது இல்லாமல் வந்து வெள்ளிக்கண்டை, இந்த புல்கண்டை, கிராஸ் கார்ப்பு இதெல்லாம் வந்து மிக்சட் கிரா இதாக வந்து போட்டிருக்கோம். இந்த இதில் குளத்தில் போட்டிருக்கோம். மூணாவது வகை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த குளம் வந்து என்ன கான்செப்ட்னா, நெல் வயல் வந்து நடுவில் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கரில் முக்கால்வாசி வந்து நெல் சாகுபடி, கால்வாசி வந்து குளம். சுற்றி வர வந்து கால்வாய் மாதிரி இருக்கும். அதில் வண்டி உள்ளே வர்றதுக்கு ஒரு பாதை வச்சுருக்கோம். அறுவடை பண்ணுறதுக்கு வேறு மிஷின்லாம் ஆள் போகிறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கட்லா, ரோகு, மிர்கால் இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நடுவில் குளம் இருக்கும்.
இந்த தண்ணி வந்து இதை இதில் விட்டுருக்கிற மீன் வந்து பயிர் வளர வளர தண்ணி அதுலேயும் ஃபுல்லாக கட்டுவோம், குளத்துலையும் கட்டுவோம். அதனால் இந்த மீன் வந்து ஒரு ஏக்கர்லேயும் போய் வர்றதுக்கான வசதிகள்லாம் இருக்கும். அதுதான் இதோட கான்செப்ட். மீன் வந்து இந்த கால்வாசி ஏரியா மட்டும் இல்லை, நடவு நட்டு கொஞ்சம் நல்லா பயிர் வளர்ந்ததுக்கு பிறகு அந்த ஏரியாவில் போய் மேய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ஏரியா வந்து நிறையா கிடைக்கிது. இதுதான் வந்து இந்த குளத்தோட வந்து கான்செப்ட்டு. அதே போல் பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா சுற்றி வர வந்து போகிறதுக்கு சுற்றி வர முடியாது, அங்கே வர்ற வண்டி பாதை இருக்கிறதுனால அந்த பாதை வரைக்கும் போய் ஒரு சுற்று வரும். மீன் வந்து நல்லா போயிட்டு வர்றதுக்கெல்லாம் இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இந்த இபி லைன் போகுது பாருங்க, அது அருந்து விழுந்து குளத்துல விழுந்துட்டு, குளத்துல விழுந்தோடனே மீன் பூரா செத்து மிதக்குது. டக்குன்னு யோசனை பண்ணோம் என்ன பண்ணலான்ட்டு பார்த்தோம். டக்குன்னு எல்லா மீனையும் எடுத்து மீன் அமிலம் தயாரிச்சிட்டோம். வேறு என்ன பண்ணுறது, அவ்வளோ மீனையும் வந்து செத்து கிடக்கிற மீனை வருத்தப்பட்டுக்கிட்டெல்லாம் இருந்தோம்னா சரிப்பட்டு வராதுங்கிறதுனால டக்குன்னு மீன் அமிலம் தயார் பண்ணோம். மீன் அமிலத்தை தயார் பண்ணி வயலுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அது வீணாடிக்க கூடாதுங்கிறதுக்காக. இதுதான் மீனை பொறுத்த வரைக்கும் உள்ளது. அப்புறம் ஆடு வந்து ஒரு அறுபது ஆடு வச்சுருக்கோம். இந்த அறுபது ஆடு எப்படின்னா நாட்டாட்டோட ஜமுனாபாரி தலைச்சேரியோட கிடாயை வந்து கிராஸ் பண்ணி வளர்க்குறது. ஒரிஜினல் இந்த ஆடெல்லாம் நார்த் இந்தியாவில் உள்ள ஆடெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் நம்ம கண்டிஷன் ஒத்து வரல, எல்லாம் இறந்து போச்சு. கரோலின்னு ஒரு ஆடு வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது, அது காட்டில் வளரக்கூடியது. அதனால் நம்ம வெளிக்கு சமவெளிக்கு அது சரி வரல. ரெண்டு வருஷம் இருந்தால் அது எல்லாமே ரெண்டும் சேர்த்து போச்சு. அதனால் நம்ம நாட்டு ஆட்டோட தலைச்சேரி ஜமுனாபாரி ஆடை வந்து கிராஸ் பண்ணி வளர்க்குறது வந்து நல்லா நம்ம இதுக்கு ஒத்து வருது. நாட்டாடு மாதிரியே எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்து வருது. இதை வந்து ஒரு அறுபது ஆடு வச்சுருக்கோம். இந்த பக்கத்தில் அங்கே பார்க்குறது தான் வந்து பரண்மேல் ஆடு. ஆடெல்லாம் இப்போ இந்த பக்கத்தில் வாய்க்கால் ஆற்றுக்கரையெல்லாம் இருக்கிறதுனால மே மேய்க்க இப்போ இருக்கிறாங்க. இப்போ ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப்போ பார்க்கலாம் ஆட்டை வந்து. இதில் வந்து ஆடு வச்சுருக்கிறதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நடவு நட்டு கருது வர்றது வரைக்கும் எங்கள் வயல்லே விட்டு மேய்ப்போம். இந்த வரப்புலலாம் போய் இந்த தான் மேய்ஞ்சிருக்கு பாருங்க. இதனாலாம் ஒன்றும் நெல் பாதிப்பெல்லாம் வராது. நம்ம வரப்பெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். எங்கள் இடத்துலையே மேய்ப்போம். ஆற்றுக்கரை வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால போய் மேய்ஞ்சிட்டு வர்றதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. தினமும் ஒருத்தன் வந்து ஆட்டை மேய்ச்சி கொண்டாந்து கட்டிடுவாங்க. அதில் வந்து சினையாடு மற்ற குட்டி போட்ட ஆட்டெல்லாம் தனியாக பராமரித்து அதெல்லாம் வந்து பார்த்துக்குவோம். அதே போல் வந்து கோழி ஷெட்டு, கோழிக்குன்னு வந்து குளத்து உள்ளே ஷெட்டு போட்டிருக்கோம். இந்த விரால் மீன் குளம் இருக்குது பாருங்க, இந்த குளத்துல வந்து உள்ளேயே ஷெட்டு போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போதைக்கு வந்து புறாவெல்லாம் நிறையா இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது புறா இருக்குது. உள்ளே இருக்கா வெளில மேய போயிருக்கான்னு தெரியல. ஐம்பது புறா இதில் இருக்குது. தானாகவே எல்லாம் வளர்றதான், நம்ம ஒன்றும் அதில் பண்ணுறதே இல்லை. அதே போல் கோழியும் வந்து உள்ளே வந்து ஒரு முப்பது கோழி வந்து விட்டுருக்கோம். அதுவும் வந்து இப்போ வெளில போயிருக்கு. அது வந்து ஒரு பலகை போட்டு தான் உள்ளே போகிறது வர்றதெல்லாம் இருக்கும். வேறு இங்கே உள்ள வேலையே கிடையாது. வெளில போய் மேயும், உள்ளே வந்து அடைப்போம். கழிவுகள்லாம் அதுவாகவே மீன் குளத்தில் விழுவோம். அந்த கழிவுகள் வந்து தாவர நுண்ணுயிர், விலங்கியல் நுண்ணுயிர்னு நுண்ணுயிர் உண்டாகி நேராக அந்த கழிவுகள்லாம் மீன் சாப்பிடாது. நுண்ணுயிர் உண்டாகி அந்த நுண்ணுயிரை தான் அந்த மீன் சாப்பிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நெல் சாகுபடி நாற்பது ஏக்கர் பண்ணியிருக்கோம். இதை வந்து டிபிசி கொண்டு போகிறோம். பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது. டிபிசி கொண்டு போவோம். அதில் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் வந்து வேஸ்டேஜ் ஆகும். கழிவு நெல் வரும், கற்காய் இதெல்லாம் வருது. அந்த கற்காயை கொண்டு வந்து கோழிக்கு தீவனமாக போடுவோம். வைக்கோல் வந்து மாடுகளுக்கு வந்து பயன்படுது. இந்த கற்காய் வந்து கோழிக்கு பயன்படுது. அந்த கோழியோட கழிவு வந்து மீன் குளத்தில் விழுவுது. மீன் குளத்தில் விழுந்த கழிவு, அந்த மீனோட கழிவுகள் எல்லாம் வந்து தண்ணியில் இருக்கிறதுனால கரைஞ்சி அதை திரும்ப வயலுக்கு வந்து பாய்ச்சுவோம். இது மாதிரி ஒரு இதோட கழிவு வந்து இன்னொன்றுக்கு பயன்படுறதுனால இதில் வந்து சு சுகாதாரம் வந்து பாதுகாக்கப்படுது. நம்ம குப்பையை வந்து வெளில போட்டிருந்தோம்னா அதில் வந்து காண்டாமிருகம் வந்து உற்பத்தி ஆகும். அதுலேருந்து தென்னை மரத்துக்கு வந்து காண்டாமிருகம் வந்து போவோம். காண்டாமிருகம் வந்து முட்டையிடுற இடம் வந்து குப்பை தான். அதனால குப்பையை வந்து பண்ணக்கூடாது. இந்த இது வச்சுருக்கோம் பாருங்க, இந்த கூஸ் வாத்து இருக்குல்ல, இந்த கூஸ் வாத்தோட என்ன அட்வான்டேஜ்னா அது வந்து மீனை சாப்பிடாது. பியூர் வெஜிடேரியன் அது. இதை சாப்பிடவே சாப்பிடாது. அதனால குளத்துலலாம் விட்டுருக்கோம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, அது ஓடி இந்த குளத்துள்ள ஓடி விளையாண்டுட்டு ரெக்கையால் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ ஆக்சிஜன் வந்து டெவலப் ஆகுது. இந்த ஆக்சிஜன் டெவலப் ஆகுறதுனால இந்த மாதிரி சின்ன குளங்களுக்கெல்லாம் மீனுக்கு வந்து அது வந்து ஒரு காற்றோட்டம் வந்து ஈஸியாக கிடைக்கிது. இதை கூட நான் பேட்டன் வந்து இதில் வந்து அனுப்பியிருந்தோம். இந்திய கெசட்டில் வந்து பேட்டன் பப்ளிஷ் ஆகிருக்கு. அதாவது இந்த வாத்துனால மீன் குளத்தில் வந்து ஆக்சிஜனை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு முடியும் சின்ன குளத்தில் அப்படிங்கிறது அது அப்ரூவல் ஆகிருக்கு அதில் கெசட்டில். அது வந்து என்னோட இதுதான், நான் தான் பேட்டர்னுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து இது இந்த கூசு பயன்படுது. மற்றபடி இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, வெளிநபர்கள்லாம் யாராவது வந்தாங்கன்னா இது வந்து கொஞ்சம் பயமுறுத்தும். போய் கொத்த போகிற மாதிரி பயமுறுத்தும். அதோட சைஸை பார்த்தோம்னா கொஞ்சம் பேர் பயப்படுவாங்க. இப்போ நாய் வச்சிருந்தோம்னு வச்சுங்க, இத்தனை நாய் வச்சிருந்தோம்னு வச்சுங்க, யாராவது போய் கடிச்சு கூட அப்புறம் நம்ம பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்த வாத்தோட இது வந்து பியூர் வெஜிடேரியனுங்கிறதுனால மீன் குளத்துல நல்லா விடலாம். இன்னொரு குணங்கள் என்னென்னா, வந்து ஒரு ஆண் வாத்தும் ஒரு பெண் வாத்தும் ஜோடி சேர்ந்ததுன்னா அது மட்டும் சேர்ந்தது தான் இருக்கும், வேறு எதோடையும் சேரவே சேராது. ஒரு தடவை ஒரு ஆண் வாத்து ஒரு பெண் வாத்தோட இருந்ததுன்னா அதோட தான் இருக்கும். மற்ற ஆண் வாத்தெல்லாம் இருந்தால் கூட அதோட போகும் வரும் ஒழிய அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒரு நிறைய அட்வான்டேஜ். அதோட குணங்கள்லாம் வந்து வித்தியாசமான குணங்கள்லாம் இருக்குது. கோழியும் அதே போல் தான், எல்லாம் வந்து நாட்டுக்கோழி தான் வச்சுருக்கிறோம். அதனால் அடைச்செல்லாம் மேய்க்கிறது இல்லை. அப்படியே வெளியில் போய் இந்த இடம் தான் நிறைய இடம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் நல்லா மேய்ஞ்சிட்டு வரோம். இருக்கிற இடத்த ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோம்னா, இந்த வரப்புல இருக்கிற இடம்லாம் தென்னை மரம் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தென்னை மரம் இருக்குது. இந்த தென்னை மரம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பறிப்போம். அப்புறம் இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் இந்த இதில் வந்து மரங்கள் வந்து தீவன மரங்கள்லாம் சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ கல்யாண முருங்கை, இந்த வேலி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை இருக்குது, சூபாப்புல் மரம் இருக்குது, அகத்தி இருக்குது, எல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து இதுக்கு பயன்படும், தீவனங்களாக வந்து பயன்படும். அதே போல் வந்து கிளிரிசீடியான்னு ஒரு இது போட்டிருக்கோம். கிளிரிசீடியா அது வந்து ரெண்டு வகையில் பயன்படுது. ஒன்று வந்து கிரீன் மென்யூராக வந்து பசுந்தாள் உரமாக பயன்படுது. இன்னொன்று வந்து ஆடுகளுக்கு மாடுகளுக்கு வந்து தீவனமாக பயன்படுது. அதனால் இங்கே எதையுமே இடத்தையோ இதையோ வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பொருளோட கழிவு வந்து இன்னொன்றுக்கு பயன்படுறதுனால இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து நிர்வாகம் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னா பண்ண முடியாது. இது வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால பார்க்குறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இந்த குளத்து கரையெல்லாம் கரையக்கூடாதுங்கிறதுக்காக வெட்டி வேர் சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த வெட்டி வேர் வந்து வேலி ஓரத்தில் இருக்கும். அதனால் எந்த இதுவுமே வேஸ்ட் ஆகாத அளவுக்கு பாருங்கள். இந்த மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம் கூட வச்சுருக்கோம். சந்தன மரம் வச்சுருக்கோம். இது வந்து ரோஸ் வுட் வச்சுருக்கு. கிட்டத்தட்ட எல்லா மரங்களுமே இங்கே வச்சு பராமரிச்சிருக்கோம். இந்த இங்கே தெரிகிற மரம் வந்து அது அநேகமாக நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. சிங்கப்பூர் செடி. இது சிங்கப்பூர் செடினா ஆடு மாடு திங்காது, ஆனால் நல்லா கொடை மாதிரி அப்படியே நிழல் கொடுக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஒரே இடத்துல பண்ணுறதுனால வேலை ஆட்கள் மி மிச்சம், நம்ம பார்க்குறது மிச்சம். சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம். நான் வீட்டில் இருந்துக்கிட்டே எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். நான் வந்து நேரடியாக அந்த நாற்பது ஏக்கரையும் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு நானும் மண்வெட்டி எடுத்து வெட்டிக்கிட்டு கொத்திக்கிட்டெல்லாம் சாகுபடி பண்ணோம்னா ரொம்ப நாள் நீட்டிக்காது அது. அதனால் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வருவேன். வந்து என்னென்ன வேலைகள்ங்கிறத வந்து சொல்லுவேன். ரெண்டு ஆள் இருக்காங்க, என்ன வேலைகள் செய்யணுங்கிறத சொல்லுவேன். அவங்க மற்ற ஆளெல்லாம் வச்சுட்டு வேலை வாங்கிக்குவாங்க. அடுத்த நாள் வர்றப்ப பணத்தை கொடுத்துட்டு என்ன நம்ம சொன்ன வேலையெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்ப்பேன். வேலை நடக்கலைன்னா ஏன் நடக்கலை, என்ன காரணம்னு விசாரிப்பேன். அவ்வளோதான் நம்ம வேலை. மற்றபடி சிசிடிவி கேமராவில் பார்த்துக்குவேன். எனக்கு எந்த சிரமமே தெரியலை. நான் வந்து இருபது நிமிஷம் தான் இங்கே இருப்பேன்னா பார்த்துங்க. நாற்பது ஏக்கரையும் சாகுபடி பண்ணுறேன்னா இப்போ எல்லாம் மெஷினரியாக வந்துட்டதுனால வேலை ஈஸியாக இருக்குது. அதுக்கு முன்னால் இதே ச நாற்பது ஏக்கரை வந்து ஒரு மாதத்துக்கு அறுவடை பண்ணுவோம். அறுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் களத்தில் கொண்டாந்து கட்டி வைப்பாங்க. அப்புறம் மழை பெய்யும். அப்புறம் அடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் தேடணும். அப்புறம் தூத்துறதுக்கு ஒரு மிஷின் தேடணும். இவ்வளவு வேலைகளையும் சுருக்கி கம்பைன்ட் ஹார்வெஸ்டர் ஒரே நாளில், ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளில் அந்த நாற்பது ஏக்கரையும் அறுவடை பண்ணி நேராக கொண்ட டிபிசியில் கொட்டிடுவாங்க. நான் வந்து அறுக்கிற மிஷின் இடத்துல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. டிபிசியில் கொண்ட கொட்டி படுதா போட்டு மூடிடுவாங்க. என்னைக்கு நெல் போடுறேன்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு வந்து மட்டும்தான் நான் இருப்பேன். அந்த நெல் போடுற டயத்து மட்டும்தான் இருப்பேன். அதனால் எனக்கு வந்து என்ன ஒரு தைரியம்னா, எவ்வளோ ஏரியா வேணாலும் நம்மளால் சாகுபடி பண்ண முடியும். எங்கே இருந்தும் சாகுபடி பண்ண முடியும். இங்கே தான் வந்து கிடக்கணும்னாலும் அவசியம் கிடையாது. அதனால் எனக்கு வந்து வேளாண்மையில் வந்து ரொம்ப எளிதாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து வேளாண்மை துறையில் வந்து நீண்ட முப்பத்தஞ்சு வருஷம் வந்து வேலை பார்த்ததுனால அந்த தொழில்நுட்பம் எல்லாத்தையும் தெரியும். வெளி இடங்கள்லாம் போகிறப்போ ஒருத்தவங்க மீன் வளர்க்குறாங்க, ஒருத்தவங்க கோழி வளர்க்குறாங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணுறாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து இங்கே பின்பற்றுறது வந்து எளிதாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து இப்போதைக்கு விவசாயம் வந்து கஷ்டமாகவே தெரியல, சந்தோஷமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வெளியில் இருக்கிறத விட எனக்கு இங்கே வந்தால் தான் ஒரு சந்தோஷமே வரும். பாருங்கள், கேரளா மாதிரி ஒரு லுக்கு இருக்கும் அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்க. இந்த போன வந்த உடனே இந்த வாத்து வரவேற்கும், நம்மளை வரவேற்கும், நாய் சுற்றி வருது பாருங்க, அந்த மாதிரி எல்லாமே வரவேற்கும். இப்போ ஆடு வந்ததுன்னாக்கா ஆடு வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருக்கும். நம்ம மேலே அவ்வளவு இதோட பிரியத்தோடு இருக்கிற அந்த அனிமல்ஸை வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் வந்து இந்த பண்ணை வந்து நான் சிரமமாக தெரியாமல் சந்தோஷமாக தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன், லாபகரமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நாட்டாடுன்னா அது வளர்ச்சி வேகமாக வளராது, வேகமாக வளராது.
நமக்கு தேவையான வெயிட் வந்து கிடைக்காது. அதில் இந்த கிராஸ் ஆடுனா ஜமுனாபாரியெல்லாம் நல்லா பெரிய ஆடு, பெரிய சைஸ் ஆடு. ஜமுனாபாரி வந்து பெரிய சைஸ் ஆடு, தலைச்சேரியும் பெரிய சைஸ் ஆடு. அந்த பெரிய சைஸ் ஆட்டோட நம்ம நாட்டு ஆட்டை கிராஸ் பண்ணோம்னா ஒரு மீடியமான ஹைட்டு, நமக்கு வருமானம் கிடைக்கும், வெயிட்டு கிடைக்கும். அப்படி அதனால தான் கிராஸ் பண்ணுறது. தலைச்சேரியே ஜமுனாபாரியும் வளர்க்கக்கூடாதுன்னா அது வந்து நம்ம கண்டிஷனுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால அதை கிராஸ் பண்ணி வளர்க்குறது தான் ஈஸியாக இருக்குது. நம்ம நாட்டாடு தான் எல்லா கண்டிஷனுக்கும் வளரக்கூடியது. அதனால அதுதான் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. அதுக்காக தான் கிராஸ் பண்ணி வளர்க்குறோம்.
இப்போ சந்தைப்படுத்துறதுன்றது எப்படி பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் நெல்லை தவிர மித்தது கோழி வளர்க்குறீங்க, ஆடு வளர்க்குறீங்க, மீன், இது எல்லாத்தையுமே எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
ஆ இப்போ மீனை மீனை பொறுத்த வரைக்கும் பொங்கல் தீபாவளி டயத்தில் விசேஷ காலங்கள்ல வந்து பிடிப்போம். நாங்களே கொண்ட பக்கத்தில் வந்து ஒரு கடைத்தெருவில் கொண்டு போட்டு போட்டோம்
வெளியே போகுது போட்டுருங்க.
கடைத்தெருவில் கடைத்தெருவில் கொண்டு விற்றுட்டு இருப்போம். இரநூறுவா ஒரு கிலோ கெண்டை மீனோட விலை இரநூறுவா. விரால் மீனோட விலை வந்து ஒரு கிலோ வந்து ஐநூறுரூவா. விற்றுருவோம், கொண்டு வச்சுக்கிட்டு விற்றுருவோம். ஒரே நாளில் விற்றுருவோம். இந்த எல்லாம் வச்சுக்கிட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. அதே போல் க ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நடமாடும் ஏடிஎம்பாங்க. நான் என்னைக்கு வேணாலும் விற்கலாம். இப்போ இன்றைக்கி விற்கணுமா உடனே சொன்னோம்னாக்கா ஆள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கும். நிறையா வந்து இந்த கல்யாணம் இந்த விசேஷத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடா வெட்டு, கோயிலில் கிடா வெட்டெல்லாம் நடக்குது இல்லை, அப்போல்லாம் நிறையா டிமாண்ட் இருக்கும். நம்மளால் சப்ளை பண்ணுறது தான் முடியலை ஒழிய நிறைய டிமாண்ட் இருக்கும். அப்படியே எடை வச்சு ஒரு ஆட்டோட இதை வந்து திராசில் வைப்போம். முழு ஆட்டோட வெயிட்டை வந்து நான் ஒரு கிலோ வந்து நானூற்றி ஐம்பது ரூபா வீதம் என்ன வெயிட் இருக்கோ அதை கொடுத்தோன்னா அவ்வளோதான். இப்போ நான் வெளியில் இருக்கேன், ஒரு ஆள் வந்து இங்கே ஆடு கேட்குறாரு, என்ன பண்ணுவேன்? அங்கேருந்து ஃபோன் பண்ணுவேன், திராசில் தூக்கி ஆட்டை வைங்கம்பேன். இதில் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ எடுங்கம்பேன். திராசில் வந்து எவ்வளோ வெயிட்டுன்னு கட்டுதை எடுப்பேன். இன்ட்டு நானூற்றம்பது ரூபா பெருக்கி எவ்வளோ அமௌண்ட்டோ அதை வாங்கிட்டு ஆட்டோ கொடுத்துருப்பேன். அதனால் இங்கே வந்து பேரம் பேசுகிறதுக்கு, கூட குறைச்சி விற்கிறதுக்கோ ஏமாத்துறதுக்கோ எந்த வேலையுமே கிடையாது. நேரடியாக வந்து திராசில் இடம் வைப்போம். நான் இங்கே இல்லைனாக்கா அங்கே இதில் வாட்ஸ்அப்பில் எடுத்து காட்டுவாங்க. நம்ம வந்து எவ்வளோ இடம் இடம் இருக்குன்னு தெரியும், அப்படியே விற்றுருவோம். கோழினாக்கா பீஸ் கணக்கு தான், அது எடையெல்லாம் கிடையாது. நாட்டு கோழியோட விலை வந்து ஐநூறுரூவா. ம் அது எப்போ வேணாலும் வந்து யார் வேணாலும் வந்து வாங்கிட்டு போகலாம். இதுதான் எங்களோட இது.
பொதுவாக வந்து இப்போ விவசாயிகள் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவங்க ஒரு விவசாயிகிட்ட பேசும்போது என்னங்க விவசாயத்தில் ஒன்றும் லாபமே இல்லை, ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் பெரும்பாலான விவசாயிகள் வந்து புறப்பட்டு சொல்கிறாங்க.
ம்
ஒரு பக்கம் யோசிக்கும் போது இது சரியாக இருக்குமோ அப்படின்னு கூட தோணுது.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இப்போ விவசாயம் பண்ணும்போது நீங்கள் கதைகள் நீங்கள் ஒரு ஸ்டோரியெல்லாம் சொ கேட்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி மீன் வளர்க்குறேன், ஆடு வளர்க்குறேன், கோழி வளர்க்குறேன், நான் இந்த விலைக்கு விற்கிறேன், நான் இந்த நாற்பது ஏக்கர்லாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமே ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து இது எப்படி சா சாத்தியப்படுது? ஏன் மற்ற விவசாயிகள் அது மாதிரி குறைப்பட்டுக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க? உங்களுக்கு எப்படி எளிமையாக போச்சு? அது ஏதாவது மந்திரம் இருக்கா? அதுக்கு சூட்சமங்கள் எதுவும் இருந்தால் சொல்லுங்களேன்.
பாருங்க, நான் விவசாயம் பார்த்தாலும் எப்படி பேண்ட் ஷர்ட்டோட நிற்கிறேன்னு அது மாதிரி தான்.
ஆமாம்.
நான் வந்து ஒரு தடவை ஆள் வந்து இந்த பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் வந்து ஆள் வராது. இந்த ஆட்டெல்லாம் வந்து நான் தான் மேய்க்கணும். என்ன ஆட்டை ஓட்டிக்கிட்டு போய் அந்த ரோட்டு ஓரமாக மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வர்றாரு, வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, காரில் வர்றாரு. என்னை கிராஸ் பண்ணி தான் போனார். நான் பேசாமல் தான் இருந்தேன். ஆட்டை பார்த்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் அந்த ரோட்லேயே, ரோட் சைடில். அவர் போயிட்டு அங்கே போய் விசாரிச்சிருக்காரு, இந்த அக்ரி எங்கே இருக்காரு அப்படின்னு. அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு பாருங்க, அவர் தான் அக்ரி அப்படின்ட்டு இருக்காங்க. சரின்ட்டு நேராக கிட்டக்க வந்தார். நான் தொப்பி இதெல்லாம் போட்டுக்கணும், தொப்பி பேண்ட் ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கணும், என்ன ஃபாரினில் ஆடு மேய்க்கிறது மாதிரி மேய்ச்சிட்டு இருக்காருன்ட்டு கிட்ட வந்து பேசினார். எல்லாம் விசாரிச்சுட்டு போயிட்டாரு. அங்கே போனதுக்கு பிறகு எங்கள் சிஸ்டர் பையன் ஒருத்தர் மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கார், பூவரசன். அவர்கிட்ட போய் உங்கள் மாமா வந்து ஃபாரினர் மாதிரி அங்கே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு. நான் அதெல்லாம் வெக்கப்படலை. ஏன்னா நம்மளுடைய விவசாயத்தை சார்ந்த தொழில் தான் அது, ஆடு மேய்க்கிறது எதாக இருந்தாலும். ஆள் வராதப்போ அது இருந்துன்னா என்ன ஆகும், இதெல்லாம் வந்து இதாக போயிடும், செத்து போயிடும், தண்ணி காட்டாமல் போயிடும். அதனால அந்த லீவு நாள்லாம் நம்ம மேய்க்கிறதுக்கு தயாராக இருக்கணும். இந்த இதை என்னோட இதை வந்து பார்த்துட்டு இந்த மக்கள் டிவி நிறைய இதெல்லாம் பசுமை உடனெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு ஒரு அம்மா ஐடியில் வந்து வேலை பார்க்குறது சென்னையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுது. எனக்கு திருவாரூரில் இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கி கொடுத்து எனக்கு இந்த பண்ணையெல்லாம் வச்சு விடுங்க, ஆட்டு பண்ணையெல்லாம் வச்சு விடுங்க அப்படின்னுது. அந்த அம்மாட்ட கேட்டேன், நீங்கள் வந்து ஆடு மேய்க்க தெரியுமா அப்படின்னு. இல்லை சார், நான் ஆடு மேய்க்க மாட்டேன் அப்படின்னு. நான் பண்ணால் அந்த தொழில் சரிப்பட்டு வராது. எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்தாலும் அது பண்ணணும். கோ கோழி கொட்டாயை கூட்டணும், ஆட்டு கொட்டாயை கூட்டணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். தீவனம் தேவைப்பட்டால் இது பண்ணணும், ஆடு குட்டி போட்டால் அதை பராமரிக்கணும். இப்போ ஆடு குட்டி போட்டுன்னா அந்த தாய் ஆட்டுக்கும் குட்டிக்கும் வந்து டிடி இன்ஜெக்ஷன் போடணும். டாக்டரை தேடிட்டு இருக்க முடியாது. அப்போ போய் நான் வாங்கிட்டு வந்து நானே போட்டுருவேன். அதே போல் என்ன இதாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் கொடுக்குறதெல்லாம் நானே கொடுத்துருவேன். இதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வர்றேன். வருமானம் வந்து எப்படி வருது அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ஒரு மாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. மூணு மாங்கிறது வந்து ஒரு ஏக்கர். ஒரு மாவுக்கு வந்து பத்து மூட்டை நெல் விளையும். இன்னைய மார்க்கெட்டு விலைப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவில் வந்து ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா. ஒரு மூட்டையோட விலை வந்து அறுபது கிலோ மூட்டை நான் சொல்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா. பத்து மூட்டை விலையும் பதினஞ்சாயிரரூவா விலையும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாவுக்கு செலவாகும். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நெல் விற்கலாம். பாக்கி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மிச்சப்படுது. இது வந்து நான் கணக்கை தான் எழுதி வச்சுருக்கேன். சும்மா வந்து கற்பனையெல்லாம் கதை விடுறதெல்லாம் கிடையாது. கணக்கு எழுதி வச்சுருக்கிறேன். ஒரு மாவுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நெல் விற்கும். ப ஒரு மூட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா, பத்து மூட்டை விலையும் ஆவரேஜாக பத்து மூட்டை விலையும் பதினஞ்சாயிரரூவா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மிச்சப்படுது. இதில் தான் எல்லா செலவும் பண்ணிக்கணும். நாற்பது ஏக்கருக்கு நீங்கள் கணக்கு போட்டு வேண்டியது தான். நாற்பது ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு டிபிசியில் நெல் போடுவேன்.
இது எல்லா செலவும் போக எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இயந்திரமாக போனதுனால நடவு இயந்திரம் இது டிராக்டர்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் இதாகும். ஆள் ரெண்டு ஆள் போட்டிருக்கோம், நம்பிக்கையான ஆள். அவங்க வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்குவோம். அதனால் எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. நெல் வந்து டிபிசியில் போடுறப்ப எடை வைக்கிறப்ப மட்டும்தான் நான் இருப்பேன். மற்ற எந்த இதுக்கும் இந்த உரம் போடுற வேலையோ பூச்சி மருந்து அடிக்கிற வேலையோ வேறு பராமரிப்பு வேலைக்கெல்லாம் நான் எப்போவுமே இருக்கவே மாட்டேன். இருந்தாலும் கண்காணிச்சிட்டு இருப்பேன். நான் இல்லைன்னு அவங்க நினைக்கவே முடியாது. திடீர்னு வருவேன், எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன். இந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இங்கே வர்றேன்னு சொல்கிறனால அது எத்தனை எத்தனை மணிக்கு வர்றேன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்போ எப்படி வந்தேன் அது மாதிரி தான் ஆடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கண்காணிக்கிறோம்ல, ஆடு வந்து போயிருக்கு இப்போ வர சொல்லணும். இந்த மாதிரி கண்காணித்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக நெல் சாகுபடி நல்ல விவசாயம் தான். ஆனால் முறையாக வந்து செய்யணும். அதுக்கு தேவையான உணவுகள்லாம் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்ட சத்து இதெல்லாம் கொடுக்கணும். நம்ம விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணூட்டம் போட மாட்டாங்க, ஜிங்க் சல்பேட் போட மாட்டாங்க, ஜிப்சம் போட மாட்டாங்க. இந்த நுண்ணூட்டம்லாம் வந்து கொடுத்து முறையாக வந்து பண்ணோம்னாக்கா இது நல்ல நல்ல லாபகரமானது தான்.
லாபகரமாக.
அதுக்கு தண்ணி வசதி இருக்கணும். தண்ணி வசதி கட்டாயம் இருக்கணும். நாங்கள் மூணு போகம் சாகுபடி பண்ணுறோம்னா தண்ணி வசதி இருக்குது. நினச்சப்ப தண்ணியை நிறுத்தலாம், நினச்சப்ப பாய்ச்சலாம், வடிகட்டலாம், எதை வேணாலும் பண்ணலாம். நிச்சயமாக லாபம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம நம்புறது மாதிரி இப்போ விவசாயிகள்லாம் வந்து மாடி வீடு எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மாடி வீடு கட்டியிருக்காங்க. கிராமங்கள்லாம் எல்லாரும் மாடி வீடு கட்டினா எப்படி கட்ட முடியும்? அதுக்கு முன்னால் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவங்க மட்டும்தான் மாடி வீடு கட்ட முடியும். ஒருத்தர் மாடி வீடு கட்டியிருந்தா அவர் சிங்கப்பூரில் இருக்கார் அவர் பையன் அப்படிம்பாங்க. இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. விவசாயம் பண்ணுறவங்க அத்தனை பேரும் இதுலேருந்து வருமானத்தை எடுத்து அவனுக்கு ஓனாக இப்போ எனக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாவுக்கு செலவாகுதுன்னா அவனுக்கெல்லாம் வந்து ஐயாயிரரூவா தான் செலவாகும். எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் வெளியில் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு பார்க்குறதுனால கூடுதலாக செலவாகுது, அவ்வளோதான். அதனால் நிச்சயமாக வந்து முறையாக செஞ்சோம்னாக்கா லாபகரமான தொழில் தான்.
ரொம்ப சிறப்புங்க சார். அது மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்களை ரொம்ப அதாவது வந்து சுவாரஸ்யமாகவும் அதே சமயத்தில் இதுக்கு பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கும் அளவுக்கு ரொம்ப அழகாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது அழகாக சொன்னீங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட பேசணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பரை பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
ஆ சரி சரி சார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு நீங்கள்.
ஆ என்னோட வந்து நம்பர் வந்து ஃபோன் நம்பர் வந்து nine seven five zero nine double six triple three தொண்ணூற்றி ஏழு ஐம்பது ஒம்பது அறுபத்தி ஆறு முந்நூற்றி முப்பத்தி மூணு.
ரொம்ப நன்றி சார். இது மாதிரி இப்போ எங்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் பேட்டி கொடுத்தமைக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி.
ஆ நன்றி சார்.